விசேட செய்தியொன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய பென்கூரியன் விமான நிலையத்தின் மீது ஏற்கனவே தாக்குதல் நடாத்தியிருந்த நிலையில் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள் மீண்டும் ஒரு தடவை இஸ்ரேலினுடைய பென்கூரியன் விமான நிலையத்தின் மீது தாக்குதல் நடாத்தியிருப்பதாக ஹவுதிக்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஹவுதிகளினுடைய ராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரிஹ் விடுத்துள்ள காணொலி அறிவிப்பில் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீன் இரண்டு என்ற ஏவுகணையை பயன்படுத்தி இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீண்ட தூர ஏவுகணையாக கருதப்படுகின்ற இந்த ஏவுகணை மூலம் பென்கூரியன் விமான நிலையத்தினுடைய பல பகுதிகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். என்ற போதிலும் இதற்கான ஆதாரங்களுடனான காணொலிகள் இதுவரை வெளியிடப்படவில்லை. எவ்வாறாயினும் இரண்டு ஏவுகணைகளை தாங்கள் வான் பகுதியில் வைத்தே தகர்த்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. தமது வான் பாதுகாப்பு கட்டமைப்பின் மூலம் குறித்த ஏவுகணைகள் தடுத்து நிறுத்தப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இதேவேளை இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கருத்துக்களை வெளியிட்டுள்ள பென்கூரியன் விமான நிலையத்தினுடைய சம்பவம் தொடர்பான காணொலியில் ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரிஹ் தெரிவித்துள்ள கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது மிக முக்கியமான சில கருத்துக்களை அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பென்கூரியன் விமான நிலையத்தின் மீதான தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா சாரிஹ் எதிர்வரக்கூடிய நாட்களில் தாக்குதல்கள் மேலும் அதிகரிக்கப்படும் என்றும், எனவே வான்மார்க்கமான பயணங்களுக்கு பென்கூரியன் விமான நிலையம் பாதுகாப்பானதாக இருக்காது என்றும், அதனூடான சேவைகளை மேற்கொள்கின்ற விமான சேவைகளுக்கு தாம் எச்சரிக்கை விடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சிவப்பு எச்சரிக்கைகள் பலவும் இஸ்ரேலின் பகுதியிலிருந்து விடுக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் நாட்களில் ஹவுதிகளினுடைய தாக்குதல்கள் இடம்பெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற பகுதிகள் இந்த சிவப்பு அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ளன. இதேவேளை பென்கூரியன் விமான நிலையத்தின் பகுதிகளிலிருந்து சேதமாக்கப்பட்ட நிலையில் ஒரு ஏவுகணையின் பகுதி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிழற்படங்களும் சர்வதேச செய்திகளில் வெளியிடப்பட்டுள்ளன. எவ்வாறாக இருந்த போதிலும் பென்கூரியன் விமான நிலையத்திற்கு எந்தவிதமான சேதங்களும் ஏற்படவில்லை என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளது. என்ற போதிலும் இஸ்ரேல் விமான நிலையங்களினுடைய விமான பயணங்கள் சில ஸ்தம்பித்துள்ளதாகவும் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஏற்கனவே நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள் நடத்தப்பட்ட மற்றொரு தாக்குதலின் பிறகு பென்கூரியன் விமான நிலையம் சில மணி நேரங்கள் ஸ்தம்பிதமடைந்து தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் இன்னும் செய்திகளை வெளியிட்டுள்ள சர்வதேச செய்திகளில் வைத்து பார்க்கின்ற போது எம்மால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற ஒரு விடயம், ஹவுதிகளினுடைய தாக்குதல் காரணமாக பலத்த ஒரு பாதுகாப்பற்ற தன்மை இஸ்ரேலினுடைய பென்கூரியன் விமான நிலையத்தை சூழ ஏற்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அதிலும் குறிப்பாக இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் பார்த்தாக வேண்டும். அதுதான் பென்கூரியன் விமான நிலையத்தின் அந்த வான் போக்குவரத்து என்பது மிக ஒரு பாதுகாப்பற்ற தன்மையை உருவாக்கி விட்டிருக்கிறது என்ற இஸ்ரேல் பாதுகாப்பு அதிகாரிகளினுடைய கூற்றையும் மீறிய ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளரினுடைய கூற்று என்பது அந்த இராணுவ பிரசன்னம் இடம்பெறக்கூடிய அந்த விமான நிலையத்தினூடான போக்குவரத்தில் ஈடுபடக்கூடிய அந்த விமான நிறுவனங்கள் தொடர்ந்தும் போக்குவரத்தில் ஈடுபடுமா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதன் காரணமாக பயணிகளினுடைய பல பயணங்கள் தடைப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாக இருந்த போதிலும் கூட இந்த இஸ்ரேலினுடைய பெஞ்சூரியன் விமான நிலையத்தின் பல விமான நிலையங்களினுடைய சேவைகளுக்கு இது பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றுதான் கருதக்கூடியதாக இருக்கிறது. இது எவ்வாறாக இருந்த போதிலும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், பலஸ்தீன் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் அவற்றினுடைய சுமூகத்தன்மையை நாங்களும் ஏற்படுத்துவோம். அவ்வாறு இல்லாவிட்டால் இட்டால் இந்த தாக்குதல் தொடர்ந்து இடம்பெறும் என்பதுதான் ஹவுதிகளினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.